அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் பல்வேறு சிறப்புகள் உள்ளடங்கி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது என்னென்ன சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, ஆனி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த நாளில் பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு பலன் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளில் நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான பிறைச்சந்திர தரிசனமும் இருக்குது. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. யார் ஒருத்தங்க இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையானது அந்த பிறை நிலவு போல் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் செல்வாங்க அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மேலும் வியாழக்கிழமை நாளில் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம குபேர மூன்றாம் பிறை அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி ஆஷாட நவராத்திரியின் முதல் நாளாகவும் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு மூணு மூணு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை எல்லாமே வந்து அம்சமாக அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கை எப்படி வருதுங்கிறதையெல்லாம் இதுக்கு முந்தைய பதிவுலேயே நான் சொல்லிட்டேன். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதில் பார்த்துக்கோங்க. சக்தி வாய்ந்த இந்த நாளில் இப்போ பணவரவுக்காகவும் வீட்டில் நல்ல தனம் தானியமெல்லாம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இப்போ நம்ம இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நெத்திக்காவை ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது அவங்க நிச்சயமாக உங்களுக்கு பண உதவி வந்து செய்வாங்க. மேலும் அவங்க நீங்கள் கூப்பிட்டு வரல, பண உதவி செய்யலை அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு வரியை நம்ம சொல்லி கூப்பிடும்போது கண்டிப்பாக வந்து அவங்க வருவாங்க. அவங்கள எப்படி அழைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ரெண்டு வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் வந்து இருக்குது. ரெண்டுமே இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எது வந்து ஒர்க் அவுட் ஆகுதோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அவங்கள அழையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவி வந்து கிடைக்கும். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இத்தனை சிறப்பு இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நான் சொல்கிற பொருட்களை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லைங்க. அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று நமக்கு தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதுக்காக தான் இந்த காசை வந்து எடுத்துக்கிறோம். மேலும் இன்றைக்கி குபேரருக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால இந்த அஞ்சு ரூபாயை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி வந்து தேவைப்படுது. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நூற்றி எட்டு பொருட்களில் முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் சந்திரனுக்குரிய தானியம்னு பார்க்கும்போதும் இந்த பச்சரிசியை வந்துட்டு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி சந்திரனுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது சந்திரனுக்கு ரெண்டு விசேஷமான நாட்கள் வந்து சொல்லுவாங்க. ஒன்று இந்த மூன்றாம் பிறை தரிசனம், இன்னொன்று முழு நிலவாக இருக்கக்கூடிய பௌர்ணமி தரிசனம். இது ரெண்டையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா கேலண்டர்லேயுமே பெருச்சந்திர தரிசனத்தையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பௌர்ணமி திதியும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதிலும் குறிப்பாக இன்றைக்கி வியாழக்கிழமை குருவுக்குரிய ஒரு நாள். குருவுக்குரிய நாளில் சந்திரனுக்குரிய இந்த சிறப்பான அமைப்பு வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த குருச்சந்திர சேர்க்கை குறித்து நல்லாவே வந்து தெரியும். அதனால் நான் அதை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணாமல் இதை தொடர்ந்து வந்து பார்க்கலாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத. இப்போது நம்ம என்ன எடுத்துக்கணும்னா பச்சரிசி கொஞ்சம் எடுத்துக்கணும். பச்சரிசி இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியோ ரேஷன் அரிசியோ இட்லி அரிசியோ ஏதாவது ஒரு அரிசியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துறதையும் எடுத்துக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்துறதையும் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து இப்படி எடுத்திங்கன்னா எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த அரிசியை வந்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இப்போ மாலை, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஆறு மணி இருக்கும். இப்போ அந்த ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செஞ்சிடணும். ஏன்னா பிறைச்சந்திரன் பார்த்திங்கன்னா மாலை ஆறு முப்பது இல்லைன்னா ஆறு நாற்பது அதுலேருந்து ஏழே கால் வரைக்கும் வந்து தெரியும். அதை தொடர்ந்து நம்மளுக்கு அப்படியே குபேர காலமும் குருவாரை நேரமும் இருக்கிறதுனால தொடர்ந்து நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நிறைய ஊர்களில் மழை மேகமூட்டமாக இருக்கும், பிறை நிலவு வந்து தெரியாது. தெரியலனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வெளியில் போய் நின்றுக்கோங்க. அதாவது வானம் நல்லா தெரியக்கூடிய இடத்துல நின்றுக்கோங்க. மேற்கு திசை வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ அங்கே நிலவு தெரியற மாதிரி நீங்களே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை ஒரு மூன்று முறை வந்து சொல்லுங்கள். அட்சயம் அட்சயம் அட்சயம், மூன்று முறை. அட்சயம் அப்படின்னா வளர்தல், வளர்க, பெருகுக அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். சரிங்களா? நம்ம அரிசியை வச்சுருக்கிறதுனால நம்ம வீட்டில் தானியத்துக்கும் எந்த ஒரு குறையும் ஏற்படாது. அதே போல் காசு வச்சுருக்கிறதுனால செல்வத்துக்கும் எந்த ஒரு குறையும் வராது. மேலும் மஞ்சளும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த மஞ்சளும் அரிசியும் சேர்ந்தால் அது அட்சதை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மஞ்சள் வந்து சுபகாரியங்களுக்கு உதவக்கூடியது இல்லையா? அதனால் வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை வச்சுட்டு உங்களுடைய ரெண்டு கையும் நீங்கள் பார்த்த மாதிரி அந்த பிறை நிலவையும் பார்த்த மாதிரி கை நல்லா ஏந்தின மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அட்சயம் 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 அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த அஞ்சு ரூபாய் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இந்த மஞ்சள் தூளோடு கலந்த அரிசியவே நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த அரிசியோடு வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு துளி அளவுக்கு தானே நம்ம மஞ்சள் தூள் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் அரிசியில் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் கலர் சேஞ்சும் ஆகாது, அந்த வாசமும் வந்து வராது. அதனால் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியோட இதை வந்து கலந்துக்கோங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு தானியம், அதாவது மளிகை பொருட்கள் ஆகட்டும், அரிசி இது போன்ற தானியங்களாகட்டும் நம்மளுடைய வீட்டில் வந்து வற்றாமல், அதாவது குறையாமல் பெருகிட்டே இருக்கும். பணமும் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அவசியம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.